ஒரு கிராமத்தில் தலைவர் மக்களுக்கு போட்டி வைத்தார். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு பெரிய பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்தார். அந்த போட்டி பணம், பலம், அறிவு பற்றியதல்ல. யார் ஒரு நாளில் அதிக நன்மை செய்கிறாரோ அவரே வெற்றியாளர் என்பதே விதி. பலர் தங்களை புகழப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் மௌனமாக இருந்தான். அவன் அன்று பசித்த ஒருவருக்கு உணவு கொடுத்தான். வழி தெரியாமல் நின்றவரை சேர்த்தான். முதியவரின் சுமையை சுமந்தான். அவன் செய்த நன்மைகளை யாருக்கும் சொல்லவில்லை. மாலை தலைவர் அனைவரையும் அழைத்தார். அனைவரும் தங்களைப் பற்றியே சொன்னார்கள். அப்போது தலைவர் அந்த மௌன மனிதனை முன்னே அழைத்தார். நன்மை செய்தபோது சத்தம் வேண்டாம், நன்மை செய்த மனம் இருந்தால் போதும் என்று கூறி அவனுக்கே முதல் பரிசை வழங்கினார். இந்த கதையை கேட்கும்போதே நமக்கு அந்த மனிதரை நினைத்து பெருமிதமடைகிறோம். இது உண்மையாக இருந்தால், ஆம், நபிகளார் காலத்தில் நடந்த உண்மை சம்பவம். ஒரு குடும்பம் தங்களுக்கே உணவில்லாத நிலையில் ஒரு விருந்தாளிக்காக பசியோடு இரவை கழித்தது. அந்த இரவை பார்த்து அல்லாஹ் சிரித்தான் அல்லது வியந்தான். இது கற்பனையல்ல, சஹீஹ் புகாரியில் வரும் உண்மை சம்பவம். ஒரு நாள் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் விருந்தாளியாக வந்தார். நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் தம் மனைவிமார்களிடம் உணவு ஏதாவது உள்ளதா என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்ன பதில், யா ரசூலல்லாஹ், தண்ணீரைத் தவிர எங்களிடம் எதுவும் இல்லை. அப்போது நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி கேட்டார்கள், இந்த மனிதரை விருந்தளிப்பவர் யார்? அந்த கூட்டத்திலிருந்து ஒரு அன்சாரி எழுந்தார். யா ரசூலல்லாஹ், நான் இவரை விருந்தளிக்கிறேன். அவர் விருந்தாளியை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றார். வீட்டில் மனைவியிடம், இவர் அல்லாஹுவின் தூதரின் விருந்தாளி, கண்ணியப்படுத்து என்றார். மனைவி சொல்லுகிறாள், நம்மிடம் குழந்தைகளுக்கான உணவைத் தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த அன்சாரி சொன்னார், உணவை தயார் செய், விளக்கை ஏற்றுவது போல செய்து பின்னர் அணைத்துவிடு, குழந்தைகள் கேட்டால் தூங்க செய்துவிடு. மனைவி கண்ணீருடன் சம்மதித்தாள். விளக்கு அணைக்கப்பட்டது. இருளில் அந்த தம்பதிகள் உண்பது போல பாவனை செய்தார்கள். ஆனால் உணவு எல்லாம் விருந்தாளிக்கு மட்டும். அந்த இரவு கணவன் மனைவி பசியோடு தூங்கினார்கள். காலை நேரம் அந்த அன்சாரி நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் சென்றார். அப்போது நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இருவரும் செய்ததைக் கண்டு அல்லாஹ் இன்றிரவு சிரித்தான் அல்லது வியந்தான். எவ்வளவு பெரிய புகழ்ச்சி! அல்லாஹ் நேரடியாக பாராட்டினான். அந்த தருணத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். தமக்கே தேவை இருந்தாலும் தம்மை விட பிறருக்கே அவர்கள் முன்னுரிமை அளிக்கிறார்கள். தம் உள்ளத்தின் கருமித்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களே உண்மையான வெற்றியாளர்கள். குரான் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது.
தனக்கு தேவை இருந்தும் பிறருக்கு உதவும் எண்ணம் இருந்தால் மனிதர்களிடம் மட்டுமல்ல, இறைவனிடமும் அவன் உயர்ந்த இடத்தில் நிற்கிறான். இன்றைய காலத்தில் நம்மிடம் நிறைய இருந்தும் கொடுக்க மனம் வரவில்லையா? அல்லாஹ் நம்மை அந்த அன்சாரியின் ஈமானைப் போல உருவாக்குவானாக. ஆமீன்.